வணக்கம், இது முரசு காப்பி கடை வலையொலி. நான் வெங்கடேஷ், தமிழ் முரசின் மின்னிலக்க ஆசிரியர். சரி, இன்னைக்கு நம்ம கீழடியை பற்றி பேச போகிறோம். கீழடி அகழாய்வு கடந்த சில ஆண்டுகளாக மக்களிடையே பேரார்வத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி வந்துள்ளது. ஏறக்குறைய ஈராயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கீழடி என்னும் ஊரில் மக்கள் செழிப்போடு வாழ்ந்ததற்கான சான்றாக பல ஆவணங்களும் பொருட்களும் கிடைத்துள்ளன. கீழடியில் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி செலவில் அருங்காட்சியகம் ஒன்றும் அண்மையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதை குறித்து பேச வந்துள்ளார் முனைவர் சோ சாந்தலிங்கம். இவர் தமிழ்நாட்டின் தொல்லியல் துறை வல்லுநராக நாற்பத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றியவர். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பாண்டிய நாட்டு வரலாற்று ஆய்வு மையம் என்ற ஒரு ஆய்வு மையத்தையும் தொடக்கி அதை இன்று வரை வழிநடத்தியும் வருகிறார். இவருடன் Tamil Murasu செய்தியாளர் விஷ்ணுவர்த்தினியும் நம்மோடு இணைந்துள்ளார்.
வணக்கம். கீழடி அகழாய்வு நான் பணியில் இருந்து ஓய்வு பெற்றது ரெண்டாயிரத்தி பத்து. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் தான் கீழடி அகழாய்வு தொடங்கப்பட்டது. அதுக்கு முன்னால் மதுரையில் பல இடங்களில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையோ மத்திய அரசு தொல்லியல் துறையோ ஆய்வு நடத்தியிருக்காங்க. கீழடி வந்து மதுரை வைகை கரையில் ஒரு பெரிய அகழாய்வு நடத்தணுங்கிற திட்டத்தினால வைகை தொடங்கி ஓடுற எல்லா மா நான்கு மாவட்டம் வழியாக ஓட வைகை நதி வருது. தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த நாலு மாவட்டம் வழியாக வைகை ஓடுது. இந்த ஓட்டத்தில் ரெண்டு கரையிலையும் தொடர்ச்சியான ஆய்வுகளை, கள ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. எந்த இடத்துல அகழாய்வு செய்யலான்ட்டு. அப்படி ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று இடங்களை அவங்க தொல்லியல் மேடுகள் அப்படின்னு கணக்கெடுத்தாங்க. அதில் குறிப்பாக அந்த கீழடி வந்து வைகையினுடைய தென்கரையில் ஐந்து கிலோமீட்டருக்கு இடையில் அமைஞ்சிருக்கு. அந்த இடம் ரொம்ப பொருத்தமான இடம் என்று அவங்களால் கண்டறிய முடிஞ்சது. ஏன்னா மேல் மட்டத்திலேயே ஆய்வு செய்கின்ற போது நிறைய பழைய கற்கால பழைய கால செங்கல்களை கண்டுபிடிச்சாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தியது அப்படின்னு நினைக்கக்கூடிய செங்கல்களை மேல் மட்டத்திலேயே பார்த்தாங்க. உடனே இதுதான் சரியான பொருத்தமான இடம்னு சொல்லி அந்த அகழாய்வை தொடங்கினாங்க. அப்போ வந்து முதல் ஆண்டு அகழாய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போது நான் இடையில போய் பார்வையாளராக தான் போனேன். ஏன்னா நாங்கள் என்ன மாதிரி ஆட்கள் வந்து ஓய்வு பெற்றதுனால நேரடியாக அந்த களத்தில் இறங்க முடியாது. ஏன்னா அரசாங்க பணி, நாங்கள் அப்பப்போ பார்வையாளராக போகலாம், வல்லுநராக போகலாம். ஏதாவது அவங்களுக்கு கருத்து எங்கிட்ட கேட்டாங்கன்னா அதுக்கு சொல்லுவதற்காக போகலாம். அப்படித்தான் நான் எனக்கும் கீழடி ஆய்வுக்கும் என்னோடய தொடர்பு. நான் நேரடியாக அந்த களத்தில் இறங்கி வேலை செய்யலை. கிட்டத்தட்ட இப்போ எட்டு வருஷமாக அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முதல் மூணு வருஷம் மத்திய அரசு தொல்லியல் துறை அகழாய்வு செஞ்சாங்க. அவங்க பார்த்த பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி அந்த பெரிய பெரிய கட்டடப் பகுதிகள், அதில் தொழில் சம்பந்தமான நெசவு தொழில் சம்பந்தமான தக்கிளிகள், அப்புறம் அந்த சாயத்தொட்டிகள், சாயப்பட்டறைக்கான தொட்டிகள் இதெல்லாம் பார்த்தாங்க. இது போதும், இந்த மூன்று ஆண்டுகளோட இந்த அகழாய்வு போதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த கிடைச்ச பொருட்களை அதிகமாக இருக்கிறதையும் அதனுடைய காலத்தையும் பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் வந்து, அது குறிப்பாக மதுரை வட்டார மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டு இது தொடர்ச்சியாக நடத்தணும்னு சொல்லி பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அதன் காரணமாக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறைன்னு ஒன்று இருக்குது, அதில் தான் நான் பணி செஞ்சேன். அந்த துறை வந்து நாங்கள் அகழாய்வு பண்ணுறோன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அதுக்கு மத்திய அரசு அனுமதி வாங்கணும். அந்த மத்திய அரசு அனுமதி வாங்கி இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அதில் தான் ஏறக்கு பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தொல்பொருட்கள் கிடச்சிருக்கு. அதையெல்லாம் தொகுத்து இப்போ அந்த கீழடியில் அருங்காட்சியகமாக நீங்கள் சொன்னபடி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய அருங்காட்சியகத்தை வச்சுருக்காங்க. இதுதான் கீழடி அகழாய்வு பற்றிய முன்னோட்டம்னு சொல்லலாம். ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பல ஆவணங்களும் பொருட்களும் வந்து இந்த ஈராயிரத்தி பதினான்காம் ஆண்டுலேருந்து அவங்க ஆராய்ச்சி தொடங்கினதுலேருந்து நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஏதாவது குறிப்பாக முக்கியமாக சில பொருட்கள் பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாம், முக்கியமாக இங்கே வந்து சுடுமண் பொம்மைகள், அது வந்து பெரும்பாலும் குழந்தைகளுடைய விளையாட்டு பொருட்கள் மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் சதுரங்க காய்கள், அது வந்து சுடுமண்ணால் செஞ்சது, இந்த படத்தில் கூட இருக்குது, மண்ணால் செஞ்சது. பிறகு தாயக்கட்டைகள் சொல்கிற தங்க தந்தத்தாலான தாயக்கட்டைகள். அதுக்கு பிறகு கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், பானை முழு முழுமையான பானைகள், அது ஓ உடைந்த ஓடுகள், அந்த ஓடுகளில் கீறல் குறிகள், அதிலிருந்து வளர்ச்சியடைந்த தமிழ் எழுத்து பொறிப்புகள், இதுதான் வரலாற்றுக்கு ரொம்ப முக்கியமானது. அதற்கு பிறகு அந்நிய மக்களோடு, அதாவது வட இந்திய மக்களோடும் வேற்று நாட்டு மக்களோடும் தொடர்பு, வணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள் என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கான, உறுதிப்படுத்துறதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. சொல்லப்போனால் பல மணிகள் இந்தியாவை பொறுத்தளவில் சூது பவளம் என்ற ஒரு கல், கார்னீலியன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அந்த கற்கள் வந்து இந்தியாவில் குஜராத்லேயும் மகாராஷ்டிராலையும் கிடைக்கும். இங்கே மதுரை பகுதியில் தமிழ்நாட்டில் கிடைக்காது. ஆனால் இங்கேருந்து அங்கே போய் அந்த கற்களை வாங்கிட்டு வந்து அதை சிறு சிறு மணிகளாக அறுத்து துளையிட்டு அதை கோர்த்து மாலைகளாக அணிந்து கொள்ளக்கூடிய வழக்கம் இங்கே இருந்திருக்கு. அதிகமாக செஞ்சு அதை வெளிநாட்டுக்கு வெளி ஊர்களுக்கு ஏற்றுமதி செஞ்ச வணிகம் நடந்திருக்கு. அதன் மூலமாக என்ன கண்டுபிடிக்கிறோம், இந்தியாவுக்கும் இந்திய வட இந்தியாவுக்கும் மதுரை போன்ற தென்பகுதிக்கும் நல்ல வணிக தொடர்பு இருந்திருக்கிறது ஒன்று உறுதியாகுது.
ரெண்டாவது, ரோம நாட்டோட வணிக உறவு இருந்தது என்பதற்கு சான்றா இந்த அரிட்டைன்னு ஒரு வகையான பானையோடு சொல்லுவோம். அது ரொம்ப நுண்மையான களிமண்ணால் செஞ்சு சுடுறது. அது இந்தியாவில் ஆரம்பத்தில் இல்லை, அது அங்கிருந்து வந்தது தான். அந்த மாதிரியான பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. அதன் மூலம் என்ன ஒரு முடிவுக்கு வரோம்னா, நம்ம இங்கேருந்து அங்கே ஒரு வணிகம், ரோம நாட்டோட வணிகம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இது ஏற்கனவே நம்ம சங்க இலக்கியங்களில், தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டது தான். ரோமாபுரியோட வணிகம் இருந்திருக்கு, இந்த ரோமானிய காசுகள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் அகழாய்வுகளில் கிடச்சிருக்கு என்று நம்ம ஏற்கனவே அறிந்த உண்மையை இந்த அகழாய்வு உறுதிப்படுத்துது. அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது தவிர இதற்கு முன்னால் பல இடங்களில் செஞ்ச அகழாய்வுகளெல்லாம் சும்மா எளிமையாக மக்கள் வாழ்ந்திருக்காங்க, சின்ன சின்ன வீடுகளை, வட்ட வடிவில் வீடுகளை கட்டியிருக்காங்க. இந்த பெரிய இடம் சி ஒரு சில இடங்களில் செங்கற்களான கட்டடங்கள் கட்டியிருக்காங்க. இந்த நீரோட்டத்துக்கான ச சாக்கடை கால்வாய்கள்லாம் கிடச்சிருக்கு, சேமக்கலங்கள் கிடச்சிருக்கு, இந்த ரிங் வெல்ஸ் என்று சொல்லக்கூடிய உரை கிணறுகள்லாம் இருந்திருக்குன்னு பல ஊர்களில், கரூர் மாதிரி ஊர்களில், காஞ்சிபுரம் மாதிரி ஊர்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஊர் கீழடியை பொறுத்தளவில் அவற்றோடு மிகப்பெரிய கட்டுமானங்கள், சுமார் இருபது அடி முப்பது அடி நீளத்துக்கு தொடர்ச்சியான செங்கல் கட்டுமானங்கள் கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக இது மிகப்பெரிய ஒரு வளமையான மக்கள் வாழ்ந்த பகுதியாகவும் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழில் கூடமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இது கிடைச்சிருக்கு. இதுதான் இந்த கீழடியினுடைய முக்கியத்துவம், அகழாய்வினுடைய முக்கியத்துவம். அதுவும் பார்த்தா தண்ணீர் போகிறதுக்கான கட்டுமா வாய்க்கால்கள், அது ஒரு கல் தொட்டியில், செங்கல் தொட்டியில் போய் விழுகிறது. அதிலிருந்து வெளியே போவதற்கான அவுட்லெட் வழி, இதெல்லாம் வைத்துக்கொண்டு பார்க்கும்போது என்ன செய்ய என்ன தோணுதுன்னா நமக்கு, இது ஒரு சாயப்பட்டறை. சாயப்பட்டறைக்கு தான் தண்ணீர் போன வரிசையான தொட்டிகள் இருக்குது. பல வண்ணங்களை அங்கே கலக்கி வச்சுருப்பாங்க. பல கருப்பு, சிவப்பு, மஞ்சள், பச்சை என்று பல வண்ணங்களை கலக்கி ஒவ்வொரு வண்ணத்திலையும் நூலை தோய்ப்பதற்கான ஒரு தொழில்நுட்ப நுட்பத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கிறத நம்ம இதன் மூலம் தெரிஞ்சிருக்கு. அதோட இந்த சாய கட்டிகளாக கிடைக்கும் சாய சாயத்தை காய்ச்சுவதற்கு ஃபர்னாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஊதுலைகள் அங்கே பக்கத்திலே இருக்குது. ஆக இது ஒரு மிகப்பெரிய தொழில் கூடமாக, சாயப்பட்டறையாகவும் நெ துணி ஆலையாகவும் நெசவு ஆலையாகவும் இருந்திருக்கக்கூடிய இது இருக்குது. எனவே தமிழ்நாட்டில் வேறு இடங்களில் கிடைச்ச ஒரு கிராமிய நாகரிகத்திலிருந்து ஒரு பெரிய வளர்ச்சியடைந்த நகர நாகரிகமாக இது இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கிற மக்கள் எழுத்தறிவு பெற்ற மக்களாக இருக்கிறார்கள். கிமு அறநூறுலேயே இங்கே எழுத்து இருந்திருக்கு. இந்தியாவில் வேறு எந்த ஊர்லேயும் இப்படியான எழுத்தறிவு பெற்ற மக்கள் இல்லை.
இந்தியாவில் வட இந்தியாவுக்கு இங்கிருந்து தான் எழுத்தறிவு போயிருக்க வேண்டும் என்பது போன்ற செய்திகளெல்லாம் இந்த அகழாய்வு மூலம் நம்ம பார்க்குறோம், கிடைச்சிருக்கு,
சரி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு கீழடியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்கிறதா நமக்கு தெரியுது.
இருக்குது.
அதனால் இப்போது கீழடிக்கும் இப்போ மற்ற அகழாய்வு பகுதிகளுக்கும் வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
அதாவது பல நம்ம அகழாய்வு என்ன பண்ணுறோம்னா, உதாரணமாக திருவள்ளூர் மாவட்டம்னு இருக்குது சென்னைக்கு பக்கத்தில். அந்த பகுதியில் அகழாய்வு செய்கிறதுக்கான சில வேலைகள் செய்கிறோம்னா அங்கே மிக மிக தொன்மையான மக்கள், லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய மக்கள் வாழ்ந்திருக்காங்க. கற்கால மக்கள்னு சொல்லுவோம், பழைய கற்காலம் புதிய கற்காலம்னு சொல்லுவோம். அப்படி பல இடங்கள்ல அங்கே நகர்ந்திருக்கு. அத்திரம்பாக்கம் அந்த மாதிரி பல ஊர்களில் அந்த குடியம் இந்த இடங்கள்லாம் பண்ணியிருக்கோம் ஒரு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. அங்கே பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் கிடைச்சிருக்கு. அந்த தடயங்கள்லாம் கல் ஆயுதங்கள் தான். நாகரிகம் அடைவதற்கு முன்னால் வேட்டுவச்சம் வேட்டை சமுதாயமாக வாழ்ந்த மக்கள், அவங்க வந்து ஃபுட் கேதரர்ஸ் சொல்லுவாங்க, உணவு தேடி அலைகிறவங்க, வேட்டையாடி தான் உணவு உண்டாங்க. அதற்கான கல் ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. அதுதான் இங்கே கிடச்சிருக்கு. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து தொல்மாந்தர்கள் வாழ்ந்த இடம், பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய மாந்தர்கள் வாழ்ந்த இடம்ங்கிறது அகழாய்வு மூலம் கண்டுபிடிச்சோம். இது மாதிரி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. அடுத்த நிலையில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அஞ்சுலேயே அகழாய்வு பண்ணாங்க. அலெக்சாண்டர் ரே என்ற ஆங்கிலேயர் வந்து பண்ணார். அதன் மூலமாக அங்கே என்ன கிடச்சேன்னா, சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ் மக்கள் உலோகத்தை உருக்கி ஆயுதங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு, அணிகலன்கள் செய்யக்கூடிய அளவுக்கு நாகரிகம் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறத அது நமக்கு உறுதிப்படுத்தக்கூடிய சான்றுகளை கிடைச்சது. பல்லாயிரக்கணக்கான இரும்பு ஆயுதங்கள், தங்க நெற்றி பட்டங்கள், நெற்றி அணிகலன்களை கட்டினது, இதெல்லாம் அப்புறம் பொம்மைகள், சுடுமண் பொம்மைகள், வேறு தாமிரத்தாலான ஒரு தாய் தெய்வம், இதெல்லாம் கிடச்சிது. ஆக அந்த குறிப்பிட்ட இடத்தை வச்சு பார்க்கும்போது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இங்கே மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அல்லாய்ஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு உலோக கலவைகளை ஒன்றாக்கி, உலோகங்களை ஒன்றாக்கி வேறு வேறு பூ கூடுதலான உலோகங்களை செய்யக்கூடிய நான் பண்பாடெல்லாம் அங்கே இருந்திருக்கு. அப்புறம் முதுமக்கள் தாலி என்ற பெரிய பெரிய தாலிகளிலே இறந்து போனவர்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பண்பாடு இருந்திருக்கு. இதெல்லாம் அந்த ஊரை பொறுத்தவரையில் பார்த்தோம்.
அதே மாதிரி அழகன்குளம்னு ஒரு ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்து கடற்கரையில் அகழாய்வு பண்ணோம். அங்கே பார்த்திங்கன்னா வணிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறைமுகம் என்பதை அங்கே நம்ம உறுதிப்படுத்தணும். இலங்கைக்கும் வேறு சில நாடுகளுக்குமான வணிக தொடர்பு கப்பல் போக்குவரத்து மூலமாக இருந்திருக்கு. உள்நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய துணிகளை, துணி போன்ற பொருட்களை அந்த கடற்கரை துறைமுகத்துக்கு கொண்டு வந்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது என்பது போன்ற செய்திகளை அந்த அகழாய்வில் பார்த்தோம். அழகன்குளம் அகழாய்வில் அதில் பல நாணயங்கள், ரோமாபுரி நாணயங்களே கூட கிடைச்சது. கிபி நாலு ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த நாணய நாணயங்கள் கிடைச்சது. அதன் மூலம் என்ன, ரோமாபுரிக்கும் தமிழ்நாட்டுக்குமான வணிகம் இருந்தது என்பதை இலக்கியங்கள் சொன்னதை இந்த அகழாய்வு நமக்கு உறுதிப்படுத்துது. இப்படி ஒவ்வொரு அகழாய்வு இடத்திற்கும் ஒரு தனித்துவ முக்கியத்துவம் உண்டு. ஆனால் கீழடி அகழாய்வு எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு அகழாய்வாக இருக்குது. அதாவது நம்ம அந்த ப தொல்பழங்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்து நாகரிகத்தோடு இதை ஒப்பிட முடியாது. அதே மாதிரி இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்தோடு இதை ஒப்பிட முடியாது. சிந்து சமவெளி நாகரிகம் மறைந்தவுடன் இங்கே தோன்றிய நாகரிகமாக இதை அறிஞர்கள் கருதுகிறார்கள். அதை சிந்து சமவெளி விட்டதும் காவிரி வைகை கரை தொட்டதுமான நாகரிகம் என்று சிலர் அதை வியந்து கூறுவார்கள். அப்படியான ஒரு நாகரிகத்தை கீழடி தனக்கு இது ஒரு தனித்துவமான நாகரிகமாக, தமிழர் நாகரிகமாக இந்த அகழாய்வு மூலம் நமக்கு வெளிப்பட்டிருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, வரலாற்றில் இருக்கிற பலவித தகவல்களை கீழடியுடைய அகழாய்வு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு.
ஆமாம்
உதாரணத்திற்கு ரோமாபுரியோட நமக்கு இருந்த வணிக தொடர்பா இருக்கட்டும், மற்ற பிற தகவல்களை வந்து குறிப்பா சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற தகவல்களை உறுதிப்படுத்தியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா எந்த வகைகள்ல கீழடியில கிடைத்த எழுத்துக்களோ இல்ல மற்ற சான்றுகளோ எந்த வகையில நமக்கு தெரிந்த அளவிலான தமிழர் பண்பாட்டையும் வரலாற்றையும் மாற்றி அமைச்சிருக்குது?
ஆ இப்போது இலக்கியங்களில் ரோமாபுரியிலிருந்து விளக்குகள் கொண்டு வந்து வச்சுருக்காங்க, ரோமாபுரியிலிருந்து வேலையாட்களை கொண்டு வந்து அரண்மனையில், பாண்டியர் அரண்மனையில் வேலையாட்களாக பயன் வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம இலக்கியங்களில், உதாரணமாக மதுரையை பொறுத்தளவில் ரெண்டு சங்க இலக்கியத்தை சொல்லுவோம். மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை அப்படிங்கிற ரெண்டு இலக்கியத்தை சொல்லுவோம். அந்த நெடுநல்வாடையில் பாண்டியருடைய அரண்மனையில் ரோமாபுரியிலிருந்து வரக்கூடிய வந்த வந்த ஆட்களை காவலர்களாக நியமித்திருக்கிறார்கள், பணிப்பெண்களாக நியமித்திருக்கிறார்கள் செய்தி வருது. அதே மாதிரி மதுரை காஞ்சி அப்படிங்கிற இலக்கியத்தில் எத்தனை விதமான துகில்கள், ஆடை, எப்படியெல்லாம் ஆடைகள் அணிந்தார்கள், தய உற்பத்தி செஞ்சுருக்காங்கிற செய்திகள்லாம் வருது. இந்த செய்திகளை இந்த கீழடி அகழாய்வு நமக்கு உறுதிப்படுத்துது. அதான் சொன்ன ரோமாபுரியோடு வணிகத் தொடர்பு இருந்ததை அங்கிருந்து பானை, இந்த அரிட்டேன் என்ற பானையெல்லாம் இங்கே பானை ஓடுகள்லாம் கிடைச்சிருக்கிற மூலமாக இலக்கியத்தில் சொல்லப்பட்ட செய்தி அகழாய்வில் உறுதிப்படுத்தப்பட்டது. அதே மாதிரி இந்த துகில், வண்ண துகில்கள், வண்ண கலிங்கம் என்று இலக்கியத்தில் சொல்லுவாங்க. அந்த ப கலிங்கம்னா ஆடைன்னு அர்த்தம். பலவிதமான ஆடைகளை மதுரை காஞ்சி பேசுது. அந்த ஆடைகள் நெய்ததற்கான தடயங்களை கீழடி அகழாய்வு நமக்கு கொடுக்குது. நான் சொன்னது போல் சாயம் துவைத்த சாய பட்டறைகள், துணி நெசவு ஆலைகள், அதே மாதிரி பருத்தி நூலை நூற்கக்கூடிய தக்கிலிகள் நூற்றுக்கணக்கில் கிடச்சிருக்கு. எனவே இது இந்த இலக்கியத்தில் செய் சொன்ன செய்திகளை நேரடியாக நாம் உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மதுரை வந்து பிற்கால கல்வெட்டுகளில் பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் மாடக்குளக்கீழ் மதுரைன்னு கல்வெட்டுகளில் அப்புறம் சொல்லப்படுது. மாடக்குளம் என்பது மதுரை இப்போ இருக்கிற மதுரையிலேருந்து தென்பகுதியில் ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. அது பெரிய மிகப்பெரிய நீர்த்தேக்கம், ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக இருக்குது. அது அழிஞ்சிச்சுன்னா மதுரை அழிஞ்சு, அது உடஞ்சிச்சுன்னா மதுரை அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு மக்கள் வழக்கு இருக்குது. கல்வெட்டுலேயும் மாடக்குளம் கீழ்னா மாடக்குளத்துக்கு கிழக்கே இருந்த மதுரை, அதுதான் இப்போவும் ஜியாகிரபிக்கலாக அப்படி தான் இருக்குது. அந்த பழைய நகரம் இதாக தான் இருக்கும் என்பதற்கு இப்போ முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்ம மீனாட்சி அம்மன் கோயில். அதில் நம்ம சங்க இலக்கியமான அந்த ஒரு இலக்கியத்தில் பரிபாடலில் மதுரை நகர அமைப்பை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு தாமரை பூவுக்கு இணையாக அந்த மதுரை நகரம் இருந்தது. தாமரை பூவினுடைய நியூக்ளியஸ் மாதிரி, அந்த மைய புள்ளி மாதிரி அண்ணல் கோயில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த அண்ணல் கோயில் என்பது இன்றைய மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கலாம் அல்லது அரண்மனையாக இருக்கலாம். கோயில்னால் அரண்மனை என்ற ஒரு பொருள் உண்டு. அது ஏன்னா அப்படித்தான் இருக்கணும்னு எங்களுடைய கருத்து. ஏன்னா பிற்காலத்தில் இப்போ இப்போ நம்ம மதுரையை போய் பார்த்தோம்னா கோயில், அதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய அரண்மனை பகுதி, அதை சுற்றிலும் அகழிகள் இருந்திருக்கு. மோட் என்று ஆங்கிலத்தை சொல்லக்கூடிய அகழிகள், அதில் முதலைகள்லாம் இருக்குது. அதனால தான் எளிமையாக பகைவர்கள் உள்ளே வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அகழி இருந்ததற்கான சான்று இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு தெருவுக்கு பேரே பாண்டியன் அகழி கிடங்கு தெரு. நாலு பக்கமும் பாண்டியன் அகழி கிடங்கு மேற்கு தெரு, பாண்டியன் அகழி கிடங்கு தெற்கு தெரு, அப்படி. ஆக பாண்டியர் காலத்தில் அரண்மனை, அரண்மனைக்கு வெளியில் அகழி இருந்திருக்குங்கிறதுனால இன்றைக்கி இருக்கக்கூடிய மதுரையில் தான் அது இருக்குது. இப்போ கீழடி என்பது இந்த மதுரையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த கீழடியை பழைய மதுரைன்னு சில பேர் கருதுறதுக்கு என்ன காரணம்னா, பதிமூணாம் நூற்றாண்டில் இந்த திருவிளையாடல் புராணம்னு ஒரு புராணம் எழுதுகிறாங்க. புராணம்னாவே கற்பனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கதை. அந்த திருவிளையாடல் புராணத்தில் தான் இந்திரன் அந்த பகுதியில் இருந்து பார்த்து கடம்பவனத்தை பார்த்து ஒரு ஒரு வணிகன் ஒரு கடம்பவனத்தில் சிவலிங்கத்தை பார்த்து இந்திரன்ட்ட சொல்லி இவன் கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கோயில் கட்டினாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அல்லது பதிமூணாம் நூற்றாண்டில் எழுந்த அந்த இலக்கியத்தை வச்சு தான் அந்த மதுரை வந்து அதில் மணலூர் என்ற ஒரு குறிப்பு வருது அந்த இலக்கியத்தில். அந்த மணலூர் இப்போ கீழடிக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில். எனவே இதுதான் ப பல மணலூர் தான் பழைய மதுரை அப்படின்னு சில பேர் சொல்கிறதுனால இந்த குழப்பம் ஏற்படுது. ஆனால் தொல் வரலாற்று ஆசிரியர்கள், என்னை போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள், நாங்கள் இன்றைய மதுரையைத்தான் பழைய மதுரையாக பார்க்குறோம். கீழடி என்பது மதுரையினுடைய நீட்சி.